ராதே கிருஷ்ணா. வணக்கம். நான் உங்கள் சுகி அம்மா பேசுகிறேன். அனைவருக்கும் இனிய கார்த்திகை தீப திருநாள் நல்வாழ்த்துக்கள். சரி, கார்த்திகை தீபம் எதனால் கொண்டாடுறோம் அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கி தெரிஞ்சுக்க போகிறோம். தெரிஞ்சுக்கலாமா? கா திருவண்ணாமலை அப்படிங்கிற ஒரு மலையே வந்து ரொம்ப ரொம்ப புனிதமானது. அந்த மலையே வந்து சிவனுடைய வடிவமாக பார்க்கப்படுது. யோகிராம் சுரத்குமார் அவர்கள் சொல்லியிருக்காரு, இந்த மலை வந்து ஒரு காந்த மாதிரி, அதுக்கு யார் யார் தேவையோ அவங்களெல்லாம் வந்து அது இழுத்து பிடிச்சிக்குமாம். அதே மாதிரி அப்படி அவர் வந்து இழுத்து பிடிக்கிறவங்களால வந்து அந்த திருவண்ணாமலை விட்டு எங்கேயும் வெளியிலேயே போக முடியாதாம். அவ்வளவு புனிதமான மலை அந்த திருவண்ணாமலை. சரி, அந்த திருவண்ணாமலையில் தீபத்தன்னைக்கு மட்டும் எதற்காக வந்து ஜோதி வைக்கிறாங்க அப்படின்னாக்கா, சிவபெருமான், விஷ்ணு, பிரம்மா இவங்க மூணு பேர்லேயுமே வந்து யார் பெரியவங்க அப்படின்னு ஒரு போட்டி வருது. அப்போ வந்து சிவபெருமான் வந்து யார் என்னுடைய அடியவும் முடியவும் பார்க்குறாங்களோ அவங்க தான் பெரியவங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஜோதி ஸ்வரூபமாக அவர் காட்சி கொடுக்குறாரு. அப்போ வந்து பிரம்மா வந்து அன்னப்பறவை வாகனத்தில் ஏறி சிவபெருமானுடைய தலையை பார்க்கறதுக்காக போகிறாரு. பெருமாள் வந்து என்ன பண்ணுறாரு, பன்றி ரூபமாக எடுத்து பாதாளத்தை நோண்டி போகிறாரு. அதாவது சிவபெருமானுடைய காலடியை பார்க்கறதுக்காக. அப்போ வந்து பிரம்மாவால் பார்க்க முடியாததுனால மேலேருந்து ஒரு தாளம்பூ வருது. அந்த தாளம்பூவை கேட்குறாரு, நீ எங்கேருந்து வர அப்படின்னதுமே சிவபெருமானுடைய தலையிலேருந்து வர அப்படின்னதுமே, சரி நீ எனக்காக வந்து பொய் சாட்சி சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தாளம்பூவை சாட்சிக்காக பிரம்மா கூட்டிகிட்டு வந்துடுறாரு. சிவபெருமானுடைய காலடியை பார்க்கறதுக்காக பெருமாள் வந்து வராக அவதாரம் எடுத்து பூமியை தோண்டிட்டு போகும்போது சிவபெருமான் வந்து அவருக்கு பாத தரிசனம் கொடுக்குறாரு. அதுக்கப்புறமேட்டு பிரம்மாவும் தாளம்பூவும் சொல்கிறது பொய் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேருக்குமே வந்து சாபம் கொடுத்துறாரு. அதாவது பிரம்மாவுக்கு வந்து இந்த உல பூலோகத்தில் உனக்கு எங்கேயுமே கோவில் இருக்காது அப்படின்னு, அதே மாதிரி தாளம்பூவை வந்து இனிமேல் என்னுடைய பூஜைக்கு வந்து பயன்படுத்த மாட்டாங்க அப்படின்னு சொல்லி அவர் வந்து சாபம் கொடுத்துறாரு. அதுக்கப்புறம் அவங்களுடைய சாப விமோச்சனம்லாம் நிறைவேறி ரெண்டு பேருமே வந்து சிவபெருமானை வந்து வணங்குறாங்க. இப்படி வந்து லிங்கோத்பவராக சிவபெருமான் காட்சி கொடுத்தனால தான் இந்த திருக்கார்த்திகை தீபம். அதோட ஞாபகமாக தான் அந்த மலை மேலே வந்து நம்ம வந்து ஜோதி வடிவில் சிவபெருமானை வணங்குறோம். அதே மாதிரி பிரிங்கி அப்படிங்கிற முனிவர் வந்து சிவபெருமானை மட்டுமே வணங்கிட்டு இருந்தார். பார்வதியை வணங்கவே இல்லை. அதனால பார்வதி தேவிக்கு கோபம் வந்துருச்சு. இவர் ஏன் நம்மளை வணங்க மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமானோட உடம்புல பாதி நம்ம வாங்கிட்டோம் அப்படின்னாக்கா இவர் நம்மளை வணங்கி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமானை நோக்கி இந்த திருவண்ணாமலையில் அவங்க தவம் இருக்காங்க. அப்படி அவங்க தவம் இருக்கும்போது சிவபெருமான் வந்து அவருடைய உடம்புல பாதியை வந்து பார்வதி தேவிக்கு கொடுத்துட்றாங்க. அதுக்கப்புறமேட்டு அம்மையும் அப்பனும் சேர்ந்தது தான் இந்த உலகம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து பார்வதி தேவிக்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறாரு. அந்த நிகழ்வு நடந்ததும் இந்த திருக்கார்த்திகை அன்னைக்கு தான். அதனால தான் திருவண்ணாமலையில் இருக்கிற அண்ணாமலையார் கோவிலில் இந்த தீபத்தன்னைக்கு மட்டும்தான் இந்த அர்த்தநாரீஸ்வரர் கோ கோலத்தில் வந்து நாம் வந்து பா சிவபெருமானையும் பார்வதியும் பார்க்க முடியும். அதே மாதிரி இந்த கார்த்திகை நட்சத்திரம் வந்து யாருக்கு ரொம்ப உகந்தது? நம்மளுடைய முருகப்பெருமானுக்கு ரொம்ப ரொம்ப உகந்தது. கார்த்திகை பெண்களை எடுத்து வ முருகனை வளர்த்தனதுனால தான் முருகனுக்கு வந்து கார்த்திகேயன் அப்படிங்கிற பெயரே வந்திருக்கு. நம்ம மனசில் இருக்கிற இருளெல்லாம் அகன்று ஒளியேற்றணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த கார்த்திகை தீபத்தை நம்ம கொண்டாடுறோம். இந்த கார்த்திகை தீபத்தில் எல்லாருக்கும் எல்லா நலன்களும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வல்ல சிவபெருமானை வேண்டிக்குவோம். வேண்டிக்கலாமா? நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம். Okay, bye. Radhe Krishna.